திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திருவாரூர். ஏழாம் திருமுறை. பண் கொல்லி. நமக்கு அடிகளாகிய அடிகள். திருச்சிற்றம்பலம். பாறு தாங்கிய காடரோ படு தலையரோ மலை பாவை ஓர் கூறு தாங்கிய குழகரோ குழை காதரோ கூறும் கோட்டில ஏறு தாங்கிய கொடியரோ சூடு பொடியரோ இலங்கும் பிறை ஆறு தாங்கிய சடையரோ நம கடிகளாகிய அடிகளே. நீடுவாழ்பதி உடையரோகயன் நெடிய மாலுக்கும் நெடியரோ பாடுவாரையும் உடையரோதமை பற்றினார்கட்கு நல்லரோ காடுதான் அரங்காக வேகைகள் எட்டினோடிலயம் பட ஆடுவாரென படுவரோ நம கடிகளாகிய அடிகளே. திருச்சிற்றம்பலம்.